கடைசி ராசியான மீன ராசி. மீனத்துக்கு நல்ல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் மீன ராசிக்கு நீர் ராசி, அது மெயினான விஷயம் நீர் ராசி. அப்போ இந்த வருடம் இந்த மாதத்தில் யாராவது நீங்கள் வெளிநாட்டுக்கு ஒரு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரிசல்ட் வந்துடும். அதே மாதிரி ரொம்ப மாசமாக எனக்கு வரலைங்க, அவங்க இதோ இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை கண்டிப்பாக வெளிநாட்டு போகக்கூடிய யோகத்தை உங்களுக்கு கொடுத்துரும். கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கடல் கடந்து இருக்கக்கூடியவங்க இந்த நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது நல்ல விஷயமா பண்ணி கொடுக்கும். நீங்கள் கோயில் குளம் இருக்கு இல்லையா, ஒரு கோயில் சார்ந்த ஒரு குளம், அந்த மாதிரி இடத்துல மீன்களுக்கு பொறி போட்டுட்டு வாங்க, நல்ல அற்புத பலன். அதுதான் உங்களுக்கு மோட்சத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருபத்தி ஓரு தலைமுறை செய்த பாபங்கள் அந்த மீன்களுக்கு போடும்போது உங்களுடைய பாப நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா மீன்களுக்கு மட்டும்தான் தோஷமே கிடையாது. மெயினான விஷயம் மீன்களுக்கு தோஷங்கள் கிடையாது. அதனால தான் நிறைய பேர் ஜல புஷ்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜல புஷ்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒரு தாமரைக்கு நிகராக சொல்கிறாங்க, ஒரு மலருக்கு நிகராக சொல்கிறாங்க. அதனால அந்த மீனுக்கு தோஷங்கள் கிடையாது. ஆனால் போன வருஷம்லாம் உங்களுக்கு இந்த மீன் தண்ணியில் அழுதா தெரியாதா, அது யாருக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு கவலையில் இருந்தவங்க இந்த டைம் உங்களுக்கு ஒரு விமோச்சனம் விமோச்சனமே கிடைக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும். உங்கள் வீட்டு பெரியவர்கள் இருந்தால் நல்ல ஆரோக்கியம் பெறுவாங்க. பயந்து பயந்து இருந்திருப்பீங்க, தினமும் மருத்துவ செலவு, பயந்து இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து திடீர் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். வராத சொத்துகள் வரும். கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்களையும் வரக்கூடிய அந்த விசேஷமான நாட்களையும் விழாக்களையும் நீங்கள் உங்கள் வீட்டு விழாக்கள் போல கொண்டாடுங்க. உங்கள் வீட்டில் எல்லா தெய்வங்களையும் வச்சு வழிபடுறது, நான் என்னெல்லாம் வழிபட சொல்கிறேனோ அதையெல்லாம் நீங்கள் வச்சு வழிபடுங்க. ஒவ்வொரு மாதத்தில் பிறந் பிறந்த சூரிய பகவானை நீங்கள் கட்டாயம் அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்தை வழிபடுங்க. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இது உங்களே பலமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த புத்தாண்டு பலனுடைய விரிவாக்கம்.